ஒரு ஏரிக்கரை ஓரத்தில் ஒரு கோவில் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த காணொலியை பார்க்கறது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களுக்கும் பகிருங்க. ஏன்னா நான் பண்ண வேலையை நீங்களும் பண்ணுங்கள். நான் எதர்ச்சியாக பக்கத்தில் இருக்கிற கூத்தூருக்கு போயிட்டு நான் போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெயின் ரோட்லேருந்து இந்த கோபுரம் மட்டும் இந்த கருவேல காட்டுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக முழுகிறத அங்கேருந்து நான் பார்த்தேங்க. அந்த பார்த்ததோட வண்டியை நிப்பாட்டிட்டு வந்து பார்த்தா உள்ள அவ்வளோ பெரிய கோவில் ஒளிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பல தூண்கள், முப்பதுக்கும் மேற்பட்ட தூண்களோட கோவில்கள் வந்து பார்த்திங்கன்னா அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த கோவிலை கண்டிப்பாக பார்க்குற ஒவ்வொருத்தரும் லைக் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறத விட ஷேர் பண்ணுறதுல தான் அடுத்தவங்களுக்கு தெரியறது மூலயமா இந்த கோவில் அழிஞ்சால் கூட இந்த கோவிலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. அதுதான் நம்மளுடைய மாண்பு. ஏன்னா இந்த கோவில் எதற்காக உருவாக்கப்பட்டது, ஏன் உருவாக்கப்பட்டது, என்ன கோவில் கூட இங்கே இருக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு இடத்துல கேட்டோம், ஆனால் யாருக்கும் தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா அரியலூர்லேருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டர் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அல்லிநகரம் அப்படிங்கிற அந்த ஏரிக்கரை ஒன்று இருக்குங்க. பாப்பாத்தி ஏரிக்கரை கரை ஓரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவில் கொஞ்சம் கொஞ்சமாக புதஞ்சிக்கிட்டு இருக்கு. உள்ளே போய் காட்டுறேன் எவ்வளோ அழகான ஒரு கோவிலுங்கிறத பாருங்கள். கண்டிப்பாக அரியலூர் மக்களுக்கும் பெரம்பலூர் மக்களுக்கும் இந்த கோவிலை தெரிய வைக்கிறது நம்மளுடைய கடமை. நானும் அப்படியே போயிருந்தேன்னா இந்த கோவில் வெளி வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைங்க. அதுபோல் நீங்களும் பார்த்துட்டு கடந்து போயிடாதீங்க, உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்தால் கருவறைக்கு வேறு வழியாக வரலாம். ஆனால் கருவறையே வந்து பார்த்திங்கன்னா சிதிலமடைஞ்சிருக்கிறத நீங்கள் இங்கேருந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போதைக்கு இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாகவே வந்து போகுது. ஒரு அழகான ஒரு பெரிய ஒரு கோவில்னு சொல்லாங்க. ஏன்னா பல தூண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் இங்கே பாருங்க. அப்படியே இப்போ நம்ம வந்த கோவில் இங்கே பாருங்க, இதுதான் நம்ம வந்த ஒரு விமானம். அந்த பார்த்து வந்த விமானம் வந்து அந்த கோவில் தான். அப்படியே இங்கே வந்து பாருங்க எவ்வளோ தூண்கள் பாருங்களேன். அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்களேன். ஆ கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட தூண்கள். இதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அழகான கருவறைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது பாருங்க. இரண்டு கருவறைகள். அந்த கருவறையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா மீன் சின்னமும் இங்கே பாருங்க, கஜலட்சுமியும் வந்து இருக்குது. அப்போ வந்து உள்ள திருமணிகள் வந்து இருந்திருக்கணுங்க. இந்த கோவிலுடைய மதில் சுவர் இங்கே பாருங்க. அந்த மண்டபத்தை தொடர்ந்து அந்த விமான கோவிலை கருவறையை தொடர்ந்து இங்கே பாருங்க எவ்வளோ அழகான ஒரு இது வந்து காட்டுக்குள்ளே இருக்குன்னு பார்க்காதீங்க. இங்கே பாருங்க, ஒரு முக்கியமான சாலை, பெரம்பலூர்லேருந்து அரியலூர் நகரத்துக்குள்ளே போகிற ஒரு சாலை. அந்த சாலை ஓரத்தில் தான் நீங்கள் பார்க்குற இந்த மண்டபமானது இருக்குது. ஒரு காலத்தில் இங்கே சமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சமைச்சு கொடுத்ததுக்கான அடையாளம் அங்கே பாருங்கள், அடுப்படி. இந்த சமைச்சதுனால இங்கே வந்து அந்த கருமூட்டங்களை நீங்கள் பார்க்கலாம். இப்படியெல்லாம் இருந்த கோவில் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே தெரியாமல் அழிஞ்சிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப வந்து கஷ்டத்தை தெரிவிக்குது. எவ்வளோ பெரிய ஏரி, அந்த ஏரிக்கு முன்னாடி எவ்வளோ அழகான ஒரு மண்டபம், ஒரு கோவில் கொஞ்சம் கொஞ்சமாக அழியுது. இந்த